பிரபஞ்சம் பகுதி 3. இந்த வீடியோ நீங்கள் எங்கு தேடினாலும் கிடைக்காது. உலகத்திலேயே முதலில் நமது சேனலில் தான் போடப்பட்டுள்ளது. வீடியோவை முழுமையாக பொறுமையாக பார்க்கவும். இதன் பகுதி 1 கீழே கொடுத்துள்ளோம். இந்த பிரபஞ்சம் பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் என்ற இரண்டு சக்திகளுக்கும் இடமளிக்கிறது. இதில் மூன்றாவது சக்தியும் உள்ளது. ஆனால் அது நிரந்தரமானது அல்ல. அது ஒரு நிமிடம் பாசிட்டிவ் எனர்ஜியாகவும் பின்பு ஒரு சமயம் நெகட்டிவ் எனர்ஜியாகவும் மாறும். இதில் பாசிட்டிவ் என்பது நல்ல எண்ணங்கள், நெகட்டிவ் என்பது தீய எண்ணங்கள். இரண்டிற்கும் நடுவில் வரக்கூடியது நடுநிலையானது. இந்த எண்ணங்கள் எதிர்பாராத தவறுகள், விபத்துகள், புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் என இவர்களுக்கு வரக்கூடிய எண்ணங்கள். இந்த பிரபஞ்சத்தின் மூன்றாவது பகுதி வீடியோவான இந்த வீடியோவில் நாம் இந்த இரண்டு விஷயங்களை முக்கியமாக காணப்போறோம். அதுல முதலாவது, கோவில் கருவறையில் மின்சார விளக்குகள் பயன்படுத்தலாமா கூடாதா, இதனால என்ன நடக்கும், மற்றும் அந்த காலத்தில் கோவில் கருவறை இருட்டாக இருந்ததற்கு என்ன காரணம், ஏழாவது பிறவி அப்படின்ற என்ன சாத்தியமா என்பதை நாம் விரிவாக காணப்போகிறோம். ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு கம்பியில் உள்ள எலக்ட்ரான்கள் நகர்வதால் மின்சாரம் உருவாகிறது. இதுவே தடைபடும் போது விளக்காக ஜொலிக்கிறது. இப்படி வரக்கூடிய ஒளியானது நிச்சயமாக புரோசிட்டிவ் எனர்ஜியை தன்வசம் இழுக்கும். எடுத்துக்காட்டாக, ஒரு ஆன் செய்யப்பட்ட டிவிக்கு முன்னால் உங்கள் கைகளை கொண்டு சென்றால் உங்களின் கைகளில் உள்ள முடியை அது தன்வசம் ஈர்க்கும். இப்படித்தான் நீங்கள் கோவிலுக்கு செல்லும்போது நீங்கள் நல்ல எண்ணத்துடன் கடவுளை அல்லது பிரபஞ்சத்தை நோக்கி நீங்கள் வேண்டும்போது அது உங்களுக்கு அளிக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியை தடுத்து நிறுத்தும். அல்லது முழுவதுமாக நீங்கள் கோவிலுக்கு சென்ற பலனை நீங்கள் அடையாமல் போகலாம். கோவிலுக்கு வெளிப்புறம் அலங்காரம் செய்து ஜொலிக்கலாம், அதை ரசிக்கலாம். ஆனால் கோவிலின் கருவறை நிச்சயம் தீப ஒளியால் மட்டும் எரிய வேண்டும். இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கலாம். அதுவும் என்னை பார்த்து, மின் விளக்குகள் வேண்டாம் என்று சொல்கிறீர்கள், அப்போது ஏன் தீப ஒளி வேண்டும் என்று சொல்கிறீர்கள் என்று. எண்ணங்கள் கேட்கும் கேள்வி சரிதான். உண்மை இதுதான். தீப ஒளியானது நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது உங்களின் தீய எண்ணங்களை எரித்துவிடும். அதற்கு பதில் உங்களுக்கு நல்ல எண்ணங்களை உங்களுக்கு வழங்கும். ஏற்கனவே நான் கூறியது போல பிரபஞ்சத்தின் சக்தியை நீங்கள் அடைய இரண்டே வழிதான். ஒன்று, கோவிலுக்கு செல்வது. கிறிஸ்துவராக இருந்தால் தேவாலயங்களுக்கு, இந்துக்களாக இருந்தால் கோவிலுக்கும், முஸ்லிம்கள் மசூதிக்கு செல்லலாம். ஒருவேளை இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் வீட்டிலேயே ஒரு தீப ஒளியை ஏற்றி மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்யுங்கள். நிச்சயம் பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல சக்தியை கொடுக்கும். வாழ்வில் நீங்கள் வெற்றியடையலாம். இந்த நிலையில்தான் பலரும் எதிர்காலத்தில் நடக்கப் போவதையும் நடந்து முடிந்ததையும் தெரிந்து கொள்கிறார்கள். அதேபோல இதை செய்ய எந்த அளவுக்கு மனம் தூய்மையாக இருக்க வேண்டுமோ அதே அளவு நம் உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி அடைய முடியும். ஏன் சூரிய கிரகணத்தில் உணவு மற்றும் கடவுளை இந்துக்கள் தொழுவதில்லை என்றால், அப்போது பிரபஞ்சம் தனது பாசிட்டிவ் எனர்ஜியை பூமியில் சூரிய கிரகணம் நடக்கும் பகுதியில் வாழும் எந்த மக்களுக்கும் தராது. மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து பிரபஞ்சம் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது. மனிதன் அதை வேண்டாம் என்று சொல்லாமல் பெற்று கொண்டேதான் இருக்கிறான். யாராவது நினைத்திருக்கிறீர்களா, எப்படி ஒரு மனிதனால் இவ்வளவு விரைவாக ஒரு விஷயத்தை செய்ய முடிகிறது என்று? எந்த ஒரு மிருகத்தாலும் பறவையாலும் செய்ய முடியாத விஷயத்தையெல்லாம் மனிதன் செய்கிறான். மனிதனால் ஒரு கிரகம் விட்டு கிரகமே செல்லும் அளவிற்கு சக்தி வந்துவிட்டது. மனிதனின் மூளை சக்தி இந்த பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கிக் கொண்டு இத்தனை விஷயங்களையும் செய்கிறது, இனியும் செய்யும். ஆனால் தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தும் போதுதான் நிலைமையே மாறும். காலை 4:30 மணிக்கு எழும்பும் பலரும் இந்த சக்தியை உணர்கிறார்கள். நல்ல எண்ணங்களால் வசப்பட்டு பல்வேறு சிந்தனைகளையும் கண்டுபிடிப்புகளையும் நிகழ்த்துகிறார்கள். இப்போதுள்ள சூழலில் மனிதன் ஒரு கணம் யோசிப்பதை நிறுத்தினால் உலகமே நின்றுவிடும். நமது கடைசி வீடியோவில் நாம் இறந்தவர்களை எரிக்காமல் புதைப்பது ஏன் என்ற கேள்விக்கு பாதி விடையை பார்த்திருப்போம். இப்போது இங்கே அதற்கான முழு தகவலையும் பார்க்கவிருக்கிறோம். பிரபஞ்சம் விரிவடைகிறது என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதற்கு காரணமே மனிதன்தான். மனிதனின் ஆத்மா என்று அழைக்கப்படும் அவனது நினைவுகள் எல்லாம் பிரபஞ்சத்தில் சேமிக்கப்படுகிறது. மனிதன் இனத்தில் வளர்ச்சி அதிகரிக்க அதிகரிக்க அது இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். வரும் காலங்களில் மனிதன் வேற்று கிரகங்களுக்கு செல்வது நிச்சயம்தான். எப்படியானாலும் நமது எண்ணங்கள்தான் மனிதன் மறுபிறவி எடுப்பதை தீர்மானிக்கிறது. மறுபிறவி எடுப்பது நம் கையில் இல்லை. ஆனால் நம்மை போல் ஒருவன் ஆக வேண்டும் என்று நினைத்தால் மட்டுமே நாம் மறுபிறவி எடுக்க முடியும். மறுபிறவியில் நம் எண்ணம் மட்டுமே அங்கு வாழும். ஆனால் 100% நமது எங்கள் மறுபிறவி எடுக்கும்போது வந்துவிடாது. அதேபோல் பலரும் சொல்லிக் கொள்விப்பட்டிருப்பீர்கள், அப்பனை போல பையன், தாயை போல பிள்ளை என்று. கடைசியில் மறுபிறவி என்பது நமது குணம், எண்ணம், இந்த இரண்டு மட்டுமே. ஒருவர் 7 பிறவி எடுத்தாலும் இதே நிலைதான். சிலருக்கு 7 பிறவி ஒரே நாளில் முடியும், சிலருக்கு யுகங்கள் ஆகலாம். மனிதனில் தேவையை ஆசையை பொறுத்தே ஒருவர் மறுபிறவி எடுக்க முடியும். கடவுள்கள் டீலிஷ் அனைவரும் நிச்சயமாக மறுபிறவி எடுக்க முடியும். ஏனென்றால் நாம் தான் தினமும் கோவில்களிலும் மடாலங்களிலும் வணங்குகிறோமே. நம்மை சுற்றி நடக்கும் விஷயத்தை எப்போது நாம் கவனிக்கிறோம் அப்போதே நாம் தெளிவு பெற ஆரம்பித்து விடுவோம். மறுபிறவியும் கூடு விட்டு கூடு பாய்வதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான். நமது எண்ணங்கள் வாழும். ஒரு அரசியல்வாதி இறந்து அவரது உடலை அடக்கம் செய்யும் போது அவரவர் முறைப்படி சடங்குகள் செய்யப்படுகிறது. ஒருவர் அடக்கம் செய்த பிறகு அவர் ஆத்மா, அதாவது எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் நாம் சென்ற வீடியோவில் கூறியவாறு உலா வரும். ஒருவர் நல்ல எண்ணத்துடன் வேண்டினால் தலைவரின் எண்ணங்கள் அவரை வழிநடத்தும். அந்த நல்ல எண்ணங்கள் அவர்களை வந்து நல்வழிகாட்டும். இதுதான் மூதாதையர் வழிபாடு, இதுதான் kula deivam valipadu. நமது முன்னவர்களை போற்றி பணிந்து நல்லது நடக்க வேண்டும் என்று எண்ணி நனைத்து எண்ணமும் நம் வணங்கும் குலதெய்வமோ அல்லது யாராக இருந்தாலும் சரி, அந்த எண்ணம் நமக்குள் உதயமாகும். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை அதுவே தீமையாக இருந்தாலும் நடக்க வாய்ப்புள்ளது. இதுதான் பிரபஞ்ச சக்தி. ஒவ்வொருவரின் எண்ணத்திற்கும் அவ்வளவு சக்தியுள்ளது. எண்ணம் போல் வாழ்க்கை என்று யாரும் சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். இனி உங்கள் வாழ்வில் நல்ல எண்ணங்களை மலரச் செய்து நன்றியுணர்வுடன் செயல்படுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இது போன்ற நிறைய நீங்களோட கேள்விப்படாத விஷயங்கள் நமது சேனலில் வரவிருக்குது. எங்களை பின்பற்ற சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் செய்து கொள்ளுங்கள். நன்றி.